வாசிப்பவர் சுதர்சன் அவர்கள் வாதமிட்ட மூவரில் ஒருவர் உடம்பெல்லாம் ஊர்துவ சந்தனம் அணிந்து தலையில் முன்குடுமி வைத்திருந்த வைஷ்ணவ பக்த சிரோமணி கையில் அவர் ஒரு குறுந்தடியும் வைத்திருந்தார் கட்டையாயும் குட்டையாயும் வைரம் பாய்ந்த திருமேனையுடன் விளங்கினார் இன்னொருவர் தமது மேனியெல்லாம் பட்டை பட்டையாய் திருநீறு அணிந்த சிவபக்தர் மூன்றாவது மனிதர் காவி வஸ்திரம் தரித்து தலையையும் முண்டனம் செய்து கொண்டிருந்தார் அவர் வைஷ்ணவருமல்ல சைவருமல்ல இரண்டையும் கடந்தவரான அத்வைத வேதாந்தி என்று தெரிய வந்தது சைவர் சொன்னார் வா ஆழ்வார்க்கடியான் நம்பிய இதற்கு விடை சொல்லும் சிவபெருமானுடைய முடியை காண்பதற்கு பிரம்மாவும் அடியை காண்பதற்கு திருமாலும் உயர்ந்தார்களா இல்லையா முடியும் அடியும் காணாமல் இருவரும் வந்து சிவபெருமானுடைய பாதங்களில் சரணாகதி அடைந்தார்களா இல்லையா அப்படி இருக்க சிவபெருமானைக் காட்டிலும் உங்கள் திருமால் எப்படி பெரிய தெய்வமாவார் இதை கேட்ட ஆழ்வார்க்கடியான் நம்பி தன் கைத்தடியை ஆட்டிக்கொண்டு சரிராங்கானோ வீர சைவ பாத பட்டரே நிறுத்தும் முன் பேச்சை இலங்கை அரசனாகிய தசகண்ட ராவணனுக்கும் உடைய சிவன் வரங்கள் கொடுத்தாரே அந்த வரங்கள் எல்லாம் எங்கள் திருமலை நவதாரமாகிய ராமபிரானின் கோதண்டத்தின் முன்னால் தவிடுமுடியாகி போகவில்லையா அப்படி இருக்க எங்கள் திருமாலை காட்டிலும் உங்கள் சிவன் எப்படி பெரிய தெய்வம் என்று கேட்டான் இந்த சமயத்தில் காவி வஸ்திரம் அணிந்த அத்வைத சன்னியாசி தலையிட்டு கூறியதாவது நீங்கள் இருவரும் எதற்காக வீணில் வாதம் விடுகிறீர்கள் சிவன் பெரிய தெய்வமா விஷ்ணு பெரிய தெய்வமா என்று நேரம் நீங்கள் வாதித்தாலும் விவகாரம் தீராது இந்த கேள்விக்கு பதில் வேதாந்தம் சொல்கிறது நீங்கள் கீழான பக்தி மார்க்கத்தில் இருக்கிற வரையில்தான் சிவன் விஷ்ணு என்று சண்டையிடுவீர்கள் பக்திக்கு மேலே ஞான மார்க்கம் இருக்கிறது ஞானத்துக்கு மேலே ஞாசம் என்று ஒன்று இருக்கிறது அந்த நிலையை அடைந்து விட்டால் இல்லை விஷ்ணுவும் இல்லை சர்வம் பிரம்மமயம் ஜகத்து ஸ்ரீ சங்கர பகவத் பாதாச்சாரியார் பிரம்மசூத்திர பாஷ்யத்தில் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால் இச்சமயம் ஆழ்வார்க்கடியான் நம்பி குறுக்கிட்டு சரிதாங்கான நிறுத்தும் உம்முடைய சங்கராச்சாரியார் அவ்வளவு உபனிஷதங்களுக்கும் பகவத்கீதைக்கும் பிரம்மசூத்திரத்துக்கும் பாஷ்யம் எழுதிவிட்டு கடைசியில் என்ன சொன்னார் தெரியுமா பஜகோவிந்தம் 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 மூடமதே என்று மூன்று வாட்டி சொன்னார் உம்மை போன்ற மௌடிகர்களை பார்த்துத்தான் மூடமதே என்று சங்கராச்சாரியார் சொன்னார் என கூறியதும் ஆகாகாரமும் சிரிப்பும் கரகோஷமும் எழுந்தன ஆனால் என்று நீ சொன்னது சரிதான் ஏனென்றால் உன் கையில் வெறும் தடியை வைத்துக் கொண்டு நீ விருந்தடியன் ஆகிவிட்டாய் உன்னை போன்ற விருந்தடியனோடு பேச வந்தது என்னுடைய மூடமதியினால் தானே என்றார் ஓய் சுவாமிகள என் கையில் வைத்திருப்பது வெறும் அல்ல வேண்டிய சமயத்தில் உம்முடைய மொட்டை மண்டையை உடைக்கும் சக்தி உடையதுங்கானோ என்று கூறிக்கொண்டே ஆழ்வார்க்கடியான் கையில் இருந்த குறுந்தடியை ஓங்கினான் அதை பார்த்து அவன் கட்சியார் ஓஹோ என்று ஆர்ப்பரித்தார்கள் அப்போது அத்வைத சுவாமிகள் அப்பனே நிறுத்திக்கொள் தடி உன்னுடைய கையிலேயே இருக்கட்டும் அப்படியே நீ உன் கைத்தடியினால் என்னை அடித்தாலும் அதற்காக நான் கோபம் கொள்ள மாட்டேன் உன்னுடன் சண்டைக்கு வரவும் மாட்டேன் அடிப்பதும் பிரம்மம் அடிபடுவதும் பிரம்மம் என்னை நீ அடித்தால் உன்னையே அடித்துக் கொள்கிறவன் ஆகிறாய் என்றார் ஆழ்வார்க்கடியான் நம்பி இதோ எல்லாரும் பாருங்கள் பிரம்மத்தை பரபிரம் திருச்சாத்து போகிறது என்னை நானே தடி கொண்டு தாக்கப் போகிறேன் என்று தடியை சுழற்றி கொண்டு சுவாமிகளை நெருங்கினான் இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த வல்லவரையனுக்கு ஒரு கணம் அந்த முன்கொடுமை நம்பியின் கைத்தடியை வழிமறித்து பிடுங்கிக் கொண்டு அவனை அந்த தடியினால் நாலு திருச்சாத்து சாத்தலாமா என்று தோன்றியது ஆனால் திடீரென்று சுவாமியாரை காணும் கூட்டத்தில் புகுந்து அவர் மறைந்து விட்டார் அதை பார்த்துக் கொண்டிருந்த வைஷ்ணவ கோஷ்டியார் மேலும் ஆர்ப்பரித்தார்கள் ஆழ்வார்க்கடியான் வீர செய்வருடைய பக்கமாக திரும்பி பாத நீர் என்ன சொல்லுகிறீர் மேலும் வாதம் செய்ய விரும்புகிறீரா அல்லது சுவாமியாரைப் போல நீரும் ஓட்டம் எடுக்கிறீரா என்றான் நானா ஒரு நாளும் நான் அந்த வாய் வேதாந்தியைப் போல ஓட்டம் எடுக்க மாட்டேன் என்னையும் கண்ணன் என்று நினைத்தீரோ கோபியர் வீட்டில் வெண்ணை திருடி உண்டு மத்தால் அடிபட்டவன் தானே உம்முடைய கண்ணன் என்று பாதது ஒளிபட்டர் சொல்வதற்குள் ஆழ்வார்க்கடியான் குறுக்கிட்டான் ஏங்கானோ உம்முடைய பரமசிவன் பிட்டுக்கு மண் சுமந்து முதுகில் அடிபட்டதை மறந்து விட்டீரோ என்று கேட்டுக்கொண்டு கைத்தடியை வீசிக்கொண்டு வீரசைவர் அருகில் நெருங்கினான் ஆழ்வார்க்கடியான் நல்ல குண்டாதி குண்டன் வீர வீரசைவராகிய பட்டரோ சற்று மெலிந்த மனிதர் ஆழ்வார்க்கடியான் நல்ல குண்டாதி குண்டன் வீரசைவராகிய பாத பட்டரோ சற்று மெலிந்த மனிதர் முன்னர் சொன்ன இருவரையும் விவாதத்தில் உற்சாகப்படுத்தி வந்தவர்கள் தாங்களும் கைகலக்க ஆயத்தமாகி ஆரவாரம் செய்தார்கள் இந்த மூடச் சண்டையை தடுக்க வேண்டும் என்ற எண்ணம் வல்லவரையன் மனதில் உண்டாயிற்று அவன் நின்ற இடத்திலிருந்து சற்று முன்னால் வந்து எதற்காக யா நீங்கள் சண்டை போடுகிறீர்கள் வேறு வேலை ஒன்றும் உங்களுக்கு இல்லையா சண்டைக்கு தினவு எடுத்தால் ஈழ நாட்டுக்கு போவதுதானே அங்கே பெரும்போர் நடந்து கொண்டிருக்கிறது என்றான் நம்பி சட்டென்று அவனை திரும்பி பார்த்து இவன் யாரடா நியாயம் சொல்ல வந்தவன் என்றான் கூட்டத்திலே இருந்தவர்களில் சிலருக்கு வந்தியத்தேவனுடைய வீரத் தோற்றமும் அவனுடைய அழகிய முகவிலாசமும் பிடித்திருந்தன தம்பி நீ சொல்லுப்பா இந்த சண்டைக்காரங்களுக்கு நியாயத்தை எடுத்துச் சொல்லு உனக்கு பக்கபலமா நாங்க இருக்கோம் என்று அவர்கள் சொன்னார்கள் எனக்கு தெரிந்த நியாயத்தை சொல்லுகிறேன் சிவபெருமானும் நாராயண மூர்த்தியும் தங்களுக்குள் சண்டை போட்டுக் கொள்வதாக தெரியவில்லை அவர்கள் சிநேகமாகவும் சுமுகமாகவும் இருந்து வருகிறார்கள் அப்படி இருக்க இந்த நம்பியும் பட்டரும் எதற்காக சண்டை போட்டுக் கொள்ள வேண்டும் என்று வல்லவரையன் கூறியதை கேட்டு அக்கூட்டத்தில் பலரும் நகைத்தார்கள் அப்போது வீரசைவ பட்டர் இந்த பிள்ளை அறிவாளியாகவே தோன்றுகிறான் ஆனால் வேடிக்கை பேச்சினால் மட்டும் விவாதம் தேர்ந்து விடுவா சிவபெருமான் திருமாலை விட பெரிய தெய்வமா இல்லையா என்ற கேள்விக்கு இவன் விடை சொல்லட்டும் என்றார் சிவனும் பெரிய தெய்வம்தான் திருமாலும் பெரிய தெய்வம்தான் இருவரும் சமமான தெய்வங்கள் யாரை வேண்டுமானாலும் தொழுது கொள்ளுங்கள் சண்டை எதற்கு என்றான் வல்லவரையன் ஆ எப்படி சொல்லலாம் சிவனும் விஷ்ணுவும் சமமான தெய்வங்கள் என்று சொல்லுவதற்கு ஆதாரம் என்ன என்று ஆழ்வார்க்கடியான் அதட்டி கேட்டான் ஆதாரமா இதோ சொல்கிறேன் நேற்று மாலை வைகுண்டத்துக்கு போயிருந்தேன் அதே சமயத்தில் பரமசிவனும் அங்கே வந்திருந்தார் இருவரும் சம ஆசனத்தில் அமர்ந்திருந்தார்கள் அவர்களுடைய உயரம் ஒன்றாகவே இருந்தது ஆயினும் ஐயத்துக்கு இடமின்றி என் கையினால் முழம்போட்டு இருவர் உயரத்தையும் அளந்து பார்த்தேன் அட பிள்ளாய் பரிகாசமா செய்கிறாய் என்று ஆழ்வார்க்கடியான் கர்ஜனை செய்தான் கூட்டத்தினர் சொல்லு தம்பி சொல்லு என்று ஆர்ப்பரித்தார்கள் அளந்து பார்த்ததில் இருவரும் சமமான உயரமே இருந்தார்கள் அதோடு விடாமல் சிவனையும் திருமாலையும் நேரிலேயே கேட்டுவிட்டேன் அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா அறியும் அறியாதவர் வாயிலும் மண்ணு என்று சொன்னார்கள் அவ்விதம் சொல்லி தங்களை பற்றி சண்டை போடுகிறவர்களின் வாயிலே போடுவதற்கு இந்த பிடி மண்ணையும் கொடுத்தார்கள் என்று கூறிய வல்லவரையன் மூடியிருந்த தனது வழக்கையை திறந்து காட்டினான் அதற்குள்ளே ஒரு பிடி மண் இருந்தது அதை வீசி உதறினான் கூட்டத்தில் இருந்தவர்களில் பலர் அப்போது பெரும் உற்சாகம் கொண்டு தலைக்கு தலை தரையிலிருந்து ஒரு பிடி மண் எடுத்து நம்பியின் தலையிலும் பட்டர் தலையிலும் வீசி எறிய ஆரம்பித்தார்கள் இந்த துராகிரக செயலை சிலர் தடுக்க முயன்றார்கள் அடே தூர்த்தர்களா நாஸ்திகர்களா என்று சொல்லிக்கொண்டு ஆழ்வார்க்கடியான் தன் கைத்தடியை சுடற்றி கொண்டு கூட்டத்திற்குள் பிரவேசித்தான் ஒரு பெரிய கலவரமும் அடிதடி சண்டையும் அப்போது அங்கே நிகழும் போலிருந்தன நல்லவேளையாக அந்த சமயத்தில் சற்று தூரத்தில் ஒரு பெரிய சலசலப்பு ஏற்பட்டது சூராதிசூரர் சூரர் பிரதாபர் மாரபாண்டியன் படையை வீறு குண்டு தாக்கி வேரோடு அரித்த வெற்றி வேலுடையார் இருபத்தி நாலு போர்களில் சண்டையிட்டு அறுபத்தி நான்கு விழுப்புண்களைப் பெற்ற திருமேனியார் சோழ நாட்டு தனாதிகாரி தானிய பண்டார நாயகர் இறை தேவர் பெரிய பழுவேட்டரையர் விஜயம் செய்கிறார் பராக் பராக் வழிவிடுங்கள் என்று இடிமுழக்க குரலில் கட்டியம் கூறுதல் கேட்டது இவ்வாறு கட்டியம் கூறியவர்கள் முதலில் வந்தார்கள் பிறகு முரசு அடிப்பவர்கள் வந்தார்கள் அவர்களுக்குப் பின்னால் பனைமரக் கொடிதாங்குபோர் வந்தார்கள் பின்னர் கையில் வேல் பிடித்த வீரர்கள் சிலர் கம்பீரமாக நடந்து வந்தார்கள் இவர்களுக்குப் பின்னால் வந்த அலங்கரித்த யானையின் மீது ஆஜானு பாகுவான கரிய திருமேனியர் ஒருவர் விற்றிருந்தார் மத்த கஜத்தின் மேல் அந்த வீரர் விற்றிருந்த காட்சி ஒரு மாமலைச் சிகரத்தின் மீது கரிய கொண்டல் ஒன்று தங்கியது போல இருந்தது கூட்டத்தில் இருந்தவர்கள் அத்தனை பேரும் சாலையின் இருபுறத்திலும் வந்து நின்றது போல வல்லவரையனும் வந்து நின்று பார்த்தான் யானை மீது இருந்தவர்தான் பழுவேட்டரையர் என்பதை ஊகித்துக் கொண்டான் யானைக்கு பின்னால் பட்டுத் திரையினால் மூடப்பட்ட சிவிகை ஒன்று வந்தது அதற்குள் இருப்பது யாரோ என்று வல்லவரையன் சிந்திப்பதற்குள்ளே செக்கச் சிவந்த நிறத்துடன் வளையல்களும் கங்கணங்களும் அணிந்த ஒரு கரம் சிவிகைக்குள்ளே இருந்து வெளிப்பட்டு பல்லக்கின் பட்டுத் திரையை சிறிது விலக்கியது மேகத்தினால் மூடப்பட்டிருந்த பூர்ணச்சந்திரன் மேகத்திரை விலகியதும் பளீர் ஒளி வீசுவது போல சிவிகைக்குள்ளே காந்தி மயமான ஒரு பெண்ணின் முகம் தெரிந்தது இப்பகுதியின் ஆய்வினை வழங்குகிறார் அயங்கரன் அவர்கள் தேவையில்லாத விவாதத்தில் தலையிட்டு பெரிய கலவரத்தையே உண்டாக்கிடுறான் வந்தியத்தேவன் படகுல வந்த பழுவேட்டரையர் இப்போ யானை மேல தரிசனம் கொடுத்திருக்கார் சரி இந்த பகுதியில் வர தொடர்களை பார்க்கலாம் இது மேல் நோக்கி இழுக்கப்பட்ட சந்தனக்கீற்று ஊர்துவம்னா மேல் நோக்கி போவது அத்வைத்தம் ஜீவாத்மா பரமாத்மா ரெண்டும் வெவ்வேறு ஆனவை அல்ல ரெண்டும் ஒன்றே என்ற கொள்கை அத்வைத்த கொள்கை முண்டனம்னு ஒரு தொடர் வருது இது முற்றிடும் முடி மழிக்கப்பட்ட நிலையை காட்டுது முண்டனம் பாத தூளி அடிப்பொடின்னு சொல்றோம் இல்லையா அல்லது கால் தூசு அதுதான் பாத தூளி பாஷ்யம் இது விளக்க உரை கமெண்ட்ரின்னு சொல்றோம் அது மௌடீகர்கள் ஒரு தொடர் அறிவிலிகள் மந்தமான புத்தியுடையவர்கள் என்று பொருள் முகவிலாசம் ஈர்ப்பு முகவசீகரம் சொல்றோம் இல்லையா அது வந்தியத்தேவனை பத்தி சொல்லும் போது இதை குறிப்பிடுறார் துராக்கிரக செயல் முரட்டுத்தனமா தேவையில்லாம ஒரு தொல்லையை கொடுக்கக்கூடிய செயல் துராகிரக செயல் குறிப்பிடுறாங்க ஆ ஜானு பாகு இது ஜானு என்பது முழந்தாள் பாகு என்பது புஜம் அல்லது கரம் முழந்தாள் வரை நீண்ட கரங்கள் இருக்கணும் ஒரு வீரனுக்கு என்பது ஒரு சாமுதிரிகா லட்சணத்துல ஒரு சாஸ்திரத்துல சொல்ற போட்ட ஒண்ணு முன்னாடி இந்த தொடர் முந்தைய பகுதியில் வந்திருக்கு வீரர்களை பத்தி சொல்லும்போது போது ஆ ஜானு பாகு என்ன வந்திருக்கு அதை இப்ப நம்ம மீண்டும் பார்க்கிறோம் கொண்டல் அனைவரும் அறிந்ததுதான் இது மேகம் முகில் சிவிகை பல்லக்கு கவிகை குடை சிவிகை பல்லக்கு இதெல்லாம் வந்து அரசு சின்னங்கள் காந்தி என்ற ஒரு சொல்லு இது ஒளி முக காந்தி சூரிய காந்தி அது வந்து சொல்லு காந்தி என்பது பளிச்சுன்னு இருக்கிற ஒரு தொடர் யானைக்கு பின்னால பல்லக்கு வருது நம்ம நண்பர் எல்லாத்தையும் கூர்ந்து கவனிக்கிறவர் இதை கவனிக்க தவறுவாரா பார்க்கலாம் அடுத்த பகுதியில் பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும் கேட்டீர்கள் வாசித்தவர் ராமசுவாமி சுதர்சன் அவர்கள் ஆய்வினை வழங்கியவர் ஐங்கரன் அவர்கள் படைப்பு சென்னை வானொலி நிலையம்